வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து சட்ட சிக்கலை கொடுத்து கொண்டு வருகின்ற சில விதமான அமைச்சர்களை அதிரடியாக நீக்க திட்டம் போட்டிருக்கிறாராம் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அடுத்தடுத்து வரப்போகின்ற தேர்தல்களுக்கான ஒரு மிக முக்கியமான சமிக்கைகள் வெளியாகி இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்கள் அதிரடியாக நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்றது நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கு. திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர்களை நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எந்தெந்த விதமான அமைச்சர்கள் நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு? எந்தெந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு அத்தியாயமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் துரைமுருகன், நம்முடைய இப்ப சிட்டிங் அமைச்சரா, நீர்வளத்துறை அமைச்சரா வந்து இருக்கக்கூடியவர் ஒரு கருத்து ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருந்தார். அதாவது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, என்னையும் என்னுடைய மகனையும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளை டெல்லி மேலிடம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கே தகவல்கள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கண்டிப்பா நிறைய மாற்றங்கள், மாற்ற ரீதியான அரசியல்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுதுதான் இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில நம்முடைய துரைமுருகனை நீக்கணும். ஏன்னா துரைமுருகன் ரீசன்ட் டைம்ல அவர் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சர்ச்சைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா போய் முடியுது. சர்ச்சைகள் அமைச்சரா, அதாவது செல்லூர் ராஜுவுடைய இடத்தில் துரைமுருகன் இருக்கிறத பார்க்க முடிந்தது. ஓகேங்களா? அமைச்சர்கள் யாருமே ஒரு கிளியர் கட்டா வந்து பேசுறது மாதிரி இல்லை, கோமாளிகளின் ஆட்சி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே பெட்டர் தென் ஏடிஎம்கேவை கம்பேர் பண்ணும்போது டிஎம்கே ஓகேவா இருந்தாலும் கூட அமைச்சர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே பட் ஆனால் ஒரு சில விஷயங்கள் பெரிய அடியா திமுகவுக்கு விழுந்து விடுகிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த 5 வருட ஆட்சியின் அதிருப்தியும் அவல நிலையும் இது போல ஒரு சில அமைச்சர்களுடைய பேச்சுக்களும் தாக்கங்களும் நிச்சயமாக ஸ்டாலினுக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ அப்படி ஸ்டாலினுக்கு நெருக்கடியை கொடுத்தால், நெருக்கடியை கொடுக்கின்ற சூழல்கள் அமைந்தால் பெருமளவு மாற்றங்கள் நடைபெறப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. திமுகவிலிருந்து துரைமுருகன் போன்ற மிக முக்கியமான அமைச்சர்களும், அனிதா ராதாகிருஷ்ணன் போன்ற மிக முக்கியமான அமைச்சர்களும் அமைச்சரவையில் கூட மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்.